vijay வீட்டில் மட்டுமா பார்ட்டி, ajith வீட்லேயும் நான்லாம் பார்ட்டி பண்ணியிருக்கேன் அப்படின்னு suchithra வந்து ajith வீட்டில் நடந்த சில சம்பவங்களை சொல்லியிருக்காங்க. ajith வந்து வீட்டில் குடிச்சிட்டு vijay பாட்டை பற்றி புலம்புனாரு அப்படின்லாம் நம்ம suchithra வந்து ஒரு விஷயத்தை இன்டர்வியூவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இப்போ டாக் ஆஃப் the down அப்படின்னா அது நம்ம சுச்சி தான். ஏன்னா அவங்க அரிய பல தகவல்களை வந்துட்டு சோஷியல் மீடியாவில் சொல்லிட்டு இருக்காங்க இன்டர்வியூ மூலமாக. கமல்ஹாசன், vijay, Dhanush, Trisha, Andrea, Anirudh அப்படின்னு சொல்லிட்டு பல பேரோட வண்டவாளம் தண்டவாளத்தெல்லாம் வெளியிடுறேன் அப்படின்ற பேர்ல என்னென்னமோ சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து நிச்சயமா ரசிகர்களை கொஞ்சம் கடுப்புல ஆழ்த்தி இருக்குது. ஸோ ரீசெண்டாக கூட ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, vijay வீட்டில் அடிக்கடி பார்ட்டி நடக்கும் அப்படின்னும், த்ரிஷா vijay வீட்டுக்கு முன்னாடி டான்ஸ் ஆடினது கூட ஒரு டேர், அதுதான் வேற ஒன்றும் கிடையாது அப்படின்னு பேசினது ரொம்பவே பெரிய சர்ச்சையை கிளப்பியிருந்தது. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ajith வீட்லேயுமே பார்ட்டிலாம் நடந்திருக்கு, நாங்கள் காலையில் அஞ்சு மணி வரைக்குமே அந்தாக்ஷரிலாம் விளையாடணும் அப்படின்னு suchithra பேசியிருக்காங்க. இதை கேட்ட vijay ஃபேன்ஸும் சரி ajith ஃபேன்ஸும் இப்போ சேர்ந்து கடுப்பில் இருக்காங்க. அது மட்டும் சொன்னால் பரவாயில்ல, இப்போ என்ன எக்ஸ்ட்ரா புது தகவல் சொல்லியிருக்காங்கன்னா, ajith வீட்டில் நடந்த பார்ட்டியில் அதிக அளவிலான சரக்குகள்லாம் இருந்தது அப்படின்னும், நல்லா குடிச்சிட்டு vijay நடிப்பில் வெளியான வேட்டைக்காரன் படத்தில் இருந்த சின்ன தாமரை பாடல் மேலே தனக்கு ரொம்பவே பொறாமை அப்படின்னு ajith வந்து suchithra கிட்ட சொல்லியிருக்காங்களாம். அதை வந்து சுச்சி வந்து இப்போ இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க எவ்வளோ பெரிய கை அப்படிங்கிறதே நமக்கு இப்போ தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சில நெட்டிசன்கள்லாம் பயங்கரமாக கலாய்ச்சி தள்ளிட்டு இருக்காங்க. சரி, இப்போ suchithra சொல்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதெல்லாம் நீங்கள் நம்புறீங்களா இல்லையா அப்படின்னு கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.